உதகையில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள ஸ்ட்ராங் ரூமை தேர்தல் நடத்தும் அலுவலர் முன்னிலையில் வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் நேரில் பார்வையிட்டனர். நீலகிரி மக்களவை தொகுதி வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உதகை அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு அங்கு 3 அடுக்கு பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி முகவர்கள் ஸ்ட்ராங் ரூமை சிசிடிவி காட்சிகள் கொண்ட டிவி மூலம் பார்வையிட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக டிவியில் தெரியாததால் முகவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இந்நிலையில் தேர்தல் அலுவலர் முன்னிலையில் வேட்பாளர்கள் மற்றும் முகவர்கள் ஸ்ட்ராங் ரூமை நேரில் பார்வையிட்டனர். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்ட அறை முற்றிலுமாக சீல் வைத்ததை உறுதி செய்த பின்பு அனைவரும் திரும்பி சென்றனர். முன்னதாக சிசிடிவி கேமராக்கள் அதிக வெப்பம் மற்றும் காற்றோட்டம் இல்லாமல் 20 நிமிடங்கள் செயலிழந்து விட்டதாக கூறிய மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான அருணா, ஸ்ட்ராங் ரூம் 200% பாதுகாப்பாக உள்ளது என்று கூறினார்.
இல்லைங்க, 100% அதில் செக்யூரிட்டி ப்ரீச் ஆக வாய்ப்பே கிடையாது. ரீசன் பீயிங் நான் சொன்னது அதுதான். ஃபஸ்ட்டு சீலு, அந்த லாக்கில் வந்து சீல் இருக்குது. அந்த சீல் மேலே எங்களோட சீல் மட்டும் கிடையாது, அதில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரசன்டேட்டிவ் அவங்களோட சீலும் வச்சுருக்காங்க, அடையாளம் வச்சுருக்காங்க. ஒன்று அவங்களோட ரிங்கை வச்சுருக்கலாம், காயினை வச்சுருக்கலாம், இந்த மாதிரி பல பேர் வச்சுருக்காங்க. That is one thing. ரெண்டாவது அது பாதுகாக்கிறது வந்து உள்ள அந்த ஸ்ட்ராங் ரூம் பக்கத்தில் பாதுகாக்கிறது வந்து சிஏபிஎஃப் படை. That is not local police, அது வந்து சென்ட்ரல் மத்திய பாதுகாப்பு படை அப்படின்னால அதை தாண்டி வரதுக்கு முன்னாடி செகண்ட் ரவுண்ட் வந்து special battalion and third round வந்து லோக்கல் போலீஸ். ஸோ வந்து செக்யூரிட்டி ப்ரீச் ஆகிறதுக்கு 200% வாய்ப்பு இல்லைங்க. Reason being there was a circuit ஒரு ஓவர் ஹீட்டிங்னாலையும் வென்டிலேஷன் இல்லைனாலையும் ஒரு ட்ரிப்பாக சிசிடிவியே ஒர்க் ஆகல கொஞ்சம் 20 மினிட்ஸ்க்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.